Welcome to our channel How to learn Hindi easily. Hindi எப்படி ஈஸியாக கற்றுக்கலான்னு பார்ப்போம். ஆல்ரெடி போட்ட வீடியோலாம் கண்டினியூஸாக பார்த்துருந்தீங்கன்னா ஈஸியாக புரியும். Shall we continue? Interrogative வினா சொற்கள் பார்ப்போம். கொஸ்டின் வேர்ட்ஸ் பாஸ்ட் கண்டினியூஸும் பார்ப்போம். ரெண்டுமே சேர்த்து இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். கியா என்ன? தும் கியா சாத்தே ஹோ? நீ என்ன விரும்புகிறாய்? What you want? Bharat எங்கே வாழ்கிறான் எப்படி சொல்கிறது? பரத் கஹாங் ரகத்தா high? Where does Bharat live? ரயில் வண்டி இங்கிருந்து எப்பொழுது கிளம்புகிறது? கபுனா when. ரேல்காடி யஹாங் சே கப் ரவானா ஹோத்தி ஹை? கப்னா என்ன? வென். கித்னானா என்ன? How much. பசு எவ்வளவு பால் கொடுக்கிறது? गाय कितना दूध देती है? How much milk does this cow give? கித்னானா how much பார்த்தோம். கித்னேனா how many. நீங்கள் தினமும் எத்தனை மணி நேரம் தூங்குகிறீர்கள்? ஆப் ரோஸ் கித்தனே கண்டே சோத்தே ஹைன்? क्यों ஒய். தும் சாய் क्यों பீத்தே ஹோ? நீ ஏன் தேநீர் அருந்துகிறாய்? क्यों means why. What type of man is Gopal? Gopal கைசா ஆத்மி high? Gopal எப்படிப்பட்ட மனிதன்? பாஸ்ட் கண்டினியூஸ் பார்ப்போமா? ஒரு சிறுவன் படித்து கொண்டு இருந்தான். இது எப்படி ஹிந்தியில் சொல்கிறது? லடுக்கா பட் ரகாதா. A boy was reading. சிறுவர்கள் படித்து கொண்டு இருந்தனர். லடுக்கே பட் ரகேதே. The boys were reading. சிறுமி படித்து கொண்டிருந்தாள். லடுக்கி பட் ரகிதி. A girl was reading. சிறுமிகள் படித்து கொண்டிருந்தனர். லடுக்கியாங் பட் ரகிதீங். The girls were reading. Shall we learn some more sentences? இன்னும் few sentence பார்ப்போம். It was raining. பானி பரஸ் ரகாதா. மழை பெய்து கொண்டிருந்தது. நான் கடைவீதியில் காய்கறி வாங்கி கொண்டிருந்தேன். மைங் பாசார் மே தர்காரியாங் கரீத் ரகாதா. All people were drinking milk. Sub Lok Doodh B ரகேதே. மக்கள் அனைவரும் பால் குடித்து கொண்டிருந்தனர். குமார் கடிதம் எழுதி கொண்டிருந்தான். எப்படி சொல்கிறது? குமார் கத் லிக் ரகாதா. Kumar was writing a letter. Kala பாட்டு கேட்டு கொண்டிருந்தாள்.
कला गाना सुन रही थी।
Kala was listening a song. Ram துணி தைத்து கொண்டிருந்தான்.
राम कपड़ा सी रहा था।
Ram is stitching a cloth. பெண்கள் மைதானத்தில் பந்து விளையாடி கொண்டிருந்தனர். லடுக்கியாங் மைதான் மே கேந்த் கேல் ரஹி தீங்.
Raha is the sign of continuity. அதை மேஸ்குலினில் எப்படி யூஸ் பண்ணுங்கிறத பார்ப்போம். மை எ வகுக்கு பட் ரகாதா, ரகாதா சொல்லணும். ஹம், தும், ஆப், ஏவேக்கு ரகேதே. ஃபெமினைனில் பார்த்தீங்கன்னா my யக் வகுக்கு ரகிதி சொல்லணும். ஹம், தும், ஆப், ஏவேக்கு ரகிதீங்.
மேஸ்குலினுக்கும் ஃபெமினினுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கிளியராக உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். Thank you, thank you for வாட்சிங்.